amithsha ஆடும் சதுரங்க ஆட்டம், annamalaiயின் அடுத்த அஜெண்டா. பாஜகவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிளான் இதுதான். அதிமுகவுக்கு வைக்கப்பட்ட செக். பிளான் பியின் பின்னணி ரகசியம் வெளியானது. வணக்கம் நண்பர்களே. டெல்லி பாஜகவை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் அழுத்தமாக கால் பதிக்க வேண்டும் என்றால் இங்குள்ள ஏதேனும் ஒரு முன்னணி கட்சியுடன் இணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும். அதுதான் பாஜகவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் என்பதை தெளிவாக அறிந்துள்ளார்கள். அதனால்தான் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha தமிழக அரசியலில் அதிரடி காட்டி வந்த பாஜக மாநில தலைவர் annamalaiயை கூட சற்றே தள்ளி வைத்துவிட்டு தற்போது அதிமுகவுடன் ஒத்து போகக்கூடிய நயினார் நாகேந்திரனை மாநில தலைவராக்கியிருக்கிறார். அதோடு இந்த விஷயத்தில் annamalaiயும் டெல்லியின் திட்டத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்துதான் விலகி நிற்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையில் தனி கூட்டணி அமைத்து ஐந்து தொகுதியிலாவது வெற்றி பெற்று காட்டுவோம் என்று annamalai கூறியிருந்தார். ஆனால் எதிர்பார்த்தபடி அவரது வெற்றி பெற முடியவில்லை. அதன் காரணமாகவே டெல்லி எடுக்கும் எந்த ஒரு முடிவுக்கும் தான் கட்டுப்படுவதாக annamalai கூறிவிட்டார். அதன் பிறகுதான் தமிழ்நாட்டில் இருக்கும் முக்கிய கட்சிகளில் ஒன்றான அதிமுகவுடன் இணைந்து நாம் போட்டியிடும் போது தான் வெற்றி வாய்ப்பை பெற முடியும் என்பதோடு பாஜகவை மேலும் வளர்க்க முடியும் என்பதை amithsha புரிந்து கொண்டார். அதனால்தான் மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து தங்களது முதல் எதிரியான திமுகவை வீழ்த்துவோம் என்று களம் இறங்கியிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அதிமுக பாஜக கட்சிகளுக்கிடையே கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சிக்கு இடம் கொடுத்துவிட்டால் பாஜகவின் ஆதிக்கம் ஓங்கிவிடும். ஏற்கனவே கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக வேட்பாளர்களை ஐந்து இடங்களில் பாஜக வேட்பாளர்கள் பின்தள்ளிவிட்டார்கள். அதனால் ஆட்சி அதிகாரத்துக்கு அவர்கள் வந்தால் தமிழ்நாட்டில் பாஜக மேலும் வளர்ந்துவிடும். அப்படி வளர்ந்தால் அதிமுகவின் இரண்டாம் இடத்தை பாஜக தட்டி தூக்கிவிடும். அதன் பிறகு தமிழக அரசியல் களமே திமுகவா பாஜகவா என்று மாறிவிடும். அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு விடுவோம் என்பதை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொண்டார். அதனால்தான் இப்போது வரை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டோம் என்று அவர் கூறிக்கொண்டு வருகிறார். என்றாலும் பாஜக கூட்டணியை விட்டு வெளியேற அவர் நினைக்கவில்லை. அப்படி வெளியேறினால் மீண்டும் அதிமுக தனித்து போட்டியிட வேண்டிய இக்கட்டான நிலை ஏற்பட்டு படுதோல்வியை சந்திப்போம் என்பதையும் அவர் புரிந்து கொண்டார். அதே சமயம் தனி பெரும்பான்மையுடன் தான் வெற்றி பெற்று தனித்து ஆட்சி அமைப்போம் என்று அவர் கூறி வருகிறார். ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி நினைப்பது போன்று அதிகப்படியான தொகுதிகளில் அவரால் வெற்றி பெறவே முடியாது. முக்கியமாக சட்டமன்ற தேர்தலில் பாஜக மட்டுமே அறுபது தொகுதிகள் கேட்டுள்ளார்கள். அதோடு மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் அதிகப்படியான தொகுதிகளை பங்கிட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயம் அதிமுகவுக்கு ஏற்பட்டுள்ளது. அப்படி இல்லை என்றால் அவர்கள் கூட்டணிக்குள் வரமாட்டார்கள். இந்த நேரத்தில் திமுக கூட்டணிக்கு செல்லும் என்று எதிர்பார்க்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவதாக தெரிவித்து விட்டார்கள். அதனால் அவர்களுக்கும் கணிசமான தொகுதி கேட்பார்கள்.
இந்த கணக்கை வைத்து பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நூத்தி ஐம்பது தொகுதியில் மட்டுமே போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும். மீதமுள்ள தொகுதி அனைத்தையும் கூட்டணி கட்சிகள் கைப்பற்றி விடுவார்கள். முக்கியமாக பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் அதிகப்படியான வாக்கு வங்கி வைத்திருப்பதால் கடந்த தேர்தலை போன்று குறைவான தொகுதிகளை கொடுத்தால் அவர்கள் ஏற்க மாட்டார்கள் என்பதனால் கூட்டணி கட்சிகளையும் அனுசரித்து செல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்கிறார். அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நடக்கும் நான்கு முனை போட்டியில் கண்டிப்பாக எந்த ஒரு கட்சியும் தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறவே முடியாது. அதனால் நாங்கள் அறுதி பெரும்பான்மை தொகுதியில் வெற்றி பெற்று தனித்து ஆட்சி அமைப்போம் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்வது நடக்கப் போவதில்லை. இது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்போது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி என்பது உறுதியாகிவிட்டது. அதனால்தான் இப்போது வரை amithsha தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் பாஜக காலூன்றி விட வேண்டும், அதிமுகவுடன் இணைந்து கூட்டணி ஆட்சி அமைத்து எதிர்காலத்தில் தனித்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளார். அதிலும் amithshaவை பொறுத்தவரை ஒவ்வொரு மாநிலங்களின் நிலவரங்களையும் அறிந்து அதற்கு ஏற்ப தேர்தல் வியூகங்களை வகுக்கக்கூடியவர். அந்த வகையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரண்டு திராவிட கட்சிகளும் அதிகப்படியான வாக்கு வங்கி வைத்திருப்பதால் இவர்கள் மூலமாகத்தான் பாஜக தமிழ்நாட்டில் கால் பதிக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டு அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு amithshaவின் இந்த கூட்டணி ஆட்சி கொள்கைதான் பாமக உள்ளிட்ட பல கட்சிகளுக்கும் பிடித்திருக்கிறது. அதனால் இப்போது ஆளாளுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு படையெடுக்க தொடங்கியுள்ளார்கள். amithsha மூலமாக இந்த கூட்டணிக்கு சென்றால் ஆட்சி அதிகாரத்தில் நாமும் பங்கு பெறலாம் என்பதால் பாஜக மூலம் கூட்டணிக்குள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியை தொடர்ந்து தற்போது தேமுதிக, புதிய தமிழகம் கட்சிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்துள்ளார்கள். இன்னும் சில கட்சிகளும் அடுத்தடுத்து வரப்போகிறார்கள். அதனால் amithsha தமிழ்நாட்டில் ஆடப்போகும் இந்த அரசியல் சதுரங்க ஆட்டம்தான் திமுகவை ஆட்சி பீடத்திலிருந்து விரட்டி அடிக்கப் போகிறது என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai அறுபது தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று கூறி வந்தவர் இப்போது நாற்பது தொகுதிகளில் போட்டியிட்டாலும் நான் சொல்லும் தொகுதிகளை கேட்டு பெற்று அந்த தொகுதிகளில் நாம் களமிறங்க வேண்டும், வலுவான வேட்பாளர்களை களமிறக்கி நாம் வெற்றி பெற்று காட்ட வேண்டும் என்று amithshaவிடம் கூறி வருகிறார். அந்த அடிப்படையில் Annamalaiயும் டெல்லியில் ஒரு தொகுதி பட்டியலை அனுப்பியிருக்கிறார். கடந்த தேர்தலில் பாஜகவுக்கு அதிகமான வாக்கு வங்கி கிடைத்த தொகுதிகள் மட்டுமின்றி தற்போது எந்தெந்த தொகுதிகளில் பாஜக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கணக்கிட்டு அவர் இந்த பட்டியலை டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார். அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய தொகுதிகளை எல்லாம் தங்களுக்கும் சந்தேகத்துக்குரிய தொகுதியெல்லாம் கூட்டணி கட்சிகளுக்கும் தள்ளிவிடும் பழக்கம் கொண்ட எடப்பாடி இந்த முறை வசமாக சிக்கிக் கொள்ளப் போகிறார். கடந்த தேர்தலில் எந்தெந்த தொகுதியில் எந்த கட்சிக்கு அதிகப்படியான வாக்கு கிடைத்திருக்கிறதோ அந்த அடிப்படையில் தான் இந்த முறை தொகுதி பங்கீடு நடக்கப் போகிறது. அதனால் எடப்பாடி இந்த முறை தனக்கு தேவையில்லாத தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துவிட்டு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளை மட்டும் அதிமுகவுக்கு கைப்பற்ற முடியாது என்பதும் தெரிய வந்துள்ளது.
அதோடு இது போன்ற விஷயங்களை எல்லாம் அவர் டெல்லி சென்று கூட்டணி டீல் போட்ட போதே amithsha திட்டவட்டமாக கூறிவிட்டாராம். என்றாலும் இந்த கூட்டணி ஆட்சி விவகாரத்திற்கு அதிமுக உள்ள பல புள்ளிகள் எதிர்ப்பு தெரிவிப்பதனால்தான் அவர்களை சமாதானப்படுத்த வேண்டும் என்பதற்காக அதிமுக மட்டுமே ஆட்சி அமைப்போம் என்று தற்போதைக்கு எடப்பாடி பழனிசாமி பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும் நான்கு முனை போட்டியில் கண்டிப்பாக நம்மால் அறுதி பெரும்பான்மை தொகுதிகளில் வெற்றி பெற முடியாது என்பதை நன்றாக தெரிந்தவர்தான் எடப்பாடி பழனிசாமி. இந்த நேரத்தில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai சட்டமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில் கண்டிப்பாக போட்டியிட வேண்டும் என்று அவரது ஆதரவாளர்கள் தொடர்ந்து அவரை வலியுறுத்தி வருகிறார்கள். அதிமுகவுடன் கூட்டணி என்பதால் பின்வாங்க நினைத்தாலும் அவரது ஆதரவாளர்கள் கண்டிப்பாக போட்டியிட வேண்டும் என்று அவரை வற்புறுத்தி வருகிறார்கள். அதனால் தற்போது வரை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் விவகாரத்தில் விலகி நின்று வந்த annamalai தனது ஆதரவாளர்கள் தொடர்ந்து வலியுறுத்துவதால் கடந்த முறை மக்களவைத் தேர்தலில் கோவையில் தான் போட்டியிட்ட எம்பி தொகுதியில் இடம்பெற்றுள்ள ஒரு எம்எல்ஏ தொகுதியில் அவசியப்பட்டால் போட்டியிடலாம் என்றும் ஆதரவாளர்களிடத்தில் கூறியிருக்கிறாராம். அதோடு ஏற்கனவே அவர் போட்டியிட திட்டமிட்டுள்ள அந்த தொகுதியில் நடக்கும் முக்கிய நிகழ்ச்சிகளில் தற்போது வரை annamalai பங்கு பெற்றுதான் வருகிறார். அதன் காரணமாகவே தற்போது வரை annamalai தேர்தலில் போட்டியிடும் விவகாரத்தில் இரண்டு விதமான மனநிலையில் இருந்தாலும் கூட அவரது ஆதரவாளர்கள் கண்டிப்பாக அவரை களத்தில் இறக்கிவிட்டு விடுவார்கள். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் annamalai எம்எல்ஏவாகி தமிழக சட்டசபைக்குள் சென்று விடுவார் என்றும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
திமுகவை ஒழிக்க நினைத்தால் விஜயால் சட்டசபைக்குள் வரவே முடியாது. பரபரப்பை ஏற்படுத்திய திமுகவின் duraimurugan. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திமுக கூட்டணி வெற்றி பெறும், மீண்டும் மு க ஸ்டாலினை முதலமைச்சர் ஆகிவிடுவார் என்றுதான் அனைவருமே கருதினார்கள். ஆனால் கிறிஸ்தவ சமூகத்தைச் சேர்ந்த நடிகர் விஜய் கட்சி தொடங்கியிருப்பது திமுகவின் சிறுபான்மையினர் வாக்கு வங்கிக்கு வேட்டு வைக்கும் செயலாக மாறியிருக்கிறது. அதன் காரணமாகவே ஏதாவது ஒன்று சொல்லி மக்களை ஏமாற்றினால் மட்டுமே மீண்டும் தான் வெற்றி பெற முடியும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு திமுக ஆட்சிக்கு வந்ததும் அனைத்து மகளிருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்று சொன்ன மு க ஸ்டாலின் அதன் பிறகு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகுதான் அந்த திட்டத்தையே நடைமுறைக்கு கொண்டு வந்தார். அதையும் அனைத்து மகளிருக்கும் கொடுக்காமல் தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டுமே என்று குறைவான பெண்களுக்கு மட்டுமே கொடுத்து வருகிறார். ஆனால் தற்போது மு க ஸ்டாலினுக்கு தோல்வி பயம் அதிகரித்து விட்டதால் இன்னும் அதிகப்படியான பெண்களை திமுக பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காகவே தற்போது தேர்தலுக்கு எட்டு மாதங்களே உள்ள நிலையில் மீண்டும் உரிமை தொகை கொடுக்காத பெண்களுக்கு கொடுத்து அவர்களின் ஓட்டுகளை திமுக பக்கம் இழுக்கும் முயற்சியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். இந்த நிலையில் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பணம் கொடுத்து பெண்களின் ஓட்டுகளை மு க ஸ்டாலின் தன் பக்கம் திருப்பி வருகிறார் என்று விஜயின் தமிழக வெற்றி கழகத்தினர் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். இதையடுத்து விஜய்க்கு எதிராக திமுகவின் duraimurugan ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அவர் கூறுகையில், திமுகவின் இந்த ஆட்சி முடிவதற்குள் தான் செய்த தவறுகளை மு க ஸ்டாலின் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நடிகர் விஜய் கூறியிருக்கிறார்.
எங்களை கேள்வி கேட்பதற்கு அவர் வரமாட்டாரா? திமுகவை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தால் நடிகர் விஜய் சட்டசபைக்குள் கூட வர முடியாது என்று அவருக்கு நக்கலாக ஒரு பதில் கொடுத்திருக்கிறார் duraimurugan. இதையடுத்து சோசியல் மீடியாவில் திமுகவினருக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் இடையே கடுமையான வார்த்தை போர் நடைபெற்று வருகிறது.